முத்தழகு முத்தழகுல இன்னைக்கு இவன் ஒரு டிராக்டர் கொண்டாந்து கொடுக்குறான். டிராக்டரில் முத்தழகுன்ற பேர் கொண்டாந்து அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டு அதை அவள் ஓட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறான். ஓட்டுறதுக்கு கற்றுக் கொடுக்குறான். கற்றுக் கொடுத்து அவள் ஓட்டின்னு வரும்போது இவ சொல்கிறா, நீ ஓட்டு அப்படின்றா. அவன் ஓட்டுறான். இது ஊர் ஜனம் எல்லாம் எல்லாம் பார்க்குது. பார்த்துட்ட உடனே அதில் ஒரு ஆள் ஒரு அவனுக்கு முத்தழகும் பூமிநாதன் புருஷன் பொண்டாட்டின்னு தெரியாது. அவங்க என்ன பண்ணுறான், அவன் முத்தழகுக்கிட்ட வந்து என்ன அவன் பார்த்தாலும் ஒரு பெரிய பணக்காரனாக பிடிச்சிட்ட, இனிமேல் பட்டு உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு ஜம் கட்டை சரியான கட்டையாக இருக்கிற, இனிமேற்பட்டு வீடு தொய வா வீடு வாச தோ தோட்டம் துறப்புன்னு வாங்கிட்டு செட்டில் ஆகிடு வாழ்க்கையில் அப்படின்ட்டு அவன் ஒரு கேவலமாக பேசுகிறான். உடனே முத்தழகுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. பூமிநாதன் அங்கே தேடிக்கினே இருக்கிறதுக்குள்ளே முத்தழகு எங்கள் வீட்டுக்கு வந்துடுறா. வந்து பொண்ணுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறா. சொல்லி அழுகுறா. ச்சே, நான் இவங்கிட்ட பழகினதால எனக்கு ஊர்ல எல்லாம் ரொம்ப கெட்ட பேர் ஆயிடுச்சு, ஏன் எனக்கு இது தோணாமல் போயிடுச்சு அப்படின்னு முத்தழகு அழுதுன்னு இருக்கிறா. அப்போ பூமி ஃபோன் பண்ணுறான். அவன் தாண்டி ஃபோன் பண்ணுறான் அப்படின்னா, நான் அவன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்றான். அவள் ஸ்பீக்கரில் ஃபோனை போடுறான். முத்தழகு, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லு, நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பாக நடந்துக்கிறேன்னா, ஊர் ஜனம் இது மாதிரி சொன்னாங்கன்னா நான் என்ன செய்யறது? ஓ, நான் ப பணக்காரனாக பிறந்தது என் தப்பா, நீ ஏழையாக பிறந்தது உன் தப்பா, நான் இப்போ ஃப்ரெண்டாக தானே பழகணும், இது நீ எப்படி இதை இது பண்ணுற அப்படின்னு சொல்லுவான். அவ இனிமேற்பட்டு வேண்டாம் அப்படின்ட்டு அவள் ஃபோனை கட் பண்ணிவிட்டு உள்ளே போயிடுவாள் முத்தழகு. இப்போ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு யார் இது மாதிரி பண்ணதுன்றதுக்காக அந்த ஆளை பிடிச்சி அடித்து முத்தழகு வீட்டுக்கு கொ கூட்டிகிட்டு வரோம். கூட்டிகிட்டு வந்துட்டு அவனை மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லுவான். அவன் அப்படியே நிற்பான். அவனை நல்லா அடித்து மன்னிப்பு கேளுன்னு சொல்லுவான். அவன் அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். ஒருத்தனை மன்னிப்பு கே மன்னிப்பு கேட்டுட்டா போதுமா, ஊர் வாயை மூட முடியாதுன்றது உனக்கு தெரியாதா? ஊரில் இருக்கவங்க எல்லாருமே என்னை தப்பாக பேசுவாங்க, இது எனக்கு ஏனோ புரியவே இல்லை, உங்ககிட்ட சுற்றும் போது உன்னை ஃப்ரெண்டுன்னு சொல்லும் போது எனக்கு புரியவே இல்லை அப்படின்றான். இப்போ நான் என்ன தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறான். உன்னை உனக்காக நான் எவ்வளோ செய்துட்டுருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லுவாள். அதுக்கு அவன் சொல்லுவான், நீ வேணால் போய் ஊர் பஞ்சாயத்தில் போய் அங்கே இருக்கிற மைக்கை பிடிச்சி இவ முத்தழகு ரொம்ப நல்லவோ, எந்த பணத்தாசைக்கும் கிடையாது அப்படின்ட்டு போய் சொல்லு அப்படின்னு சொல்லுவான். இவன் அவ்வளோதானே சொல்லிட்டா போச்சுட்டு நேராக பஞ்சாயத்துக்கே போயிடுவான். அங்கே இருக்கவங்களாம் பதறுவாங்க, அப்படின்னா பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னுவாங்க. ஆனாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சண்டைக்கோழி அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறா. இது முத்தழகு கேட்டுடுது. அது அந்த எல்லா எல்லா இடத்துலையும் ஸ்பீக்கர் இருக்குது. இந்த மைக்கில் இவன் பிடிச்சி பேசும்போது ஸ்பீக்கரில் எல்லா ஊர் ஃபுல்லாக கேட்குது. அப்போது சண்டைக்கோழி, நான் உனக்காக உனக்காக தான் பழகுறேன், பணத்துக்காக இல்லை, நான் பணக்காரன்றதுக்காக இல்லை, நீ எவ்வளோ நல்ல பொண்ணுன்றது எனக்கு தெரியும், நீ விவசாயின்றது எனக்கு தெரியும், நீ பணத்துக்கெல்லாம் மயங்காதவன்னு எனக்கு தெரியும். ஊர் ஜனங்களுக்கெல்லாம் பரபரப்பாகிடுது, யாருன்னு பேர் சொல்லு பேர் சொல்லுன்னு, நீ அன்பானவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவன் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். முத்தழகுன்னு இன்னும் சொல்ல வரல. ஊர் ஜனங்கள்லாம் யார் அது அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே இவன் ஓடியாரா. ஓடியாந்து அவன் வாயை பிடிச்சிட்றான். வாயை பிடிச்சி அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான். உனக்கு நீ எத்தனையோ பொய் சொன்னேன், எல்லாத்துக்கும் நான் சரி சரி ஃப்ரெண்டாக எடுத்துக்கினேன், கடைசியில் என்னுடைய கற்பையும் காப்பாற்றினேன். முதல்ல என்ன பண்ணேன், விவசாயின்னு சொன்னேன், அப்புறமா ஒரு வாத்தியாருன்னு சொன்னேன், அப்புறமா அவங்க வீட்டு வேலைக்காரன்னு சொன்னேன், இவங்க வீட்டு வேலைக்காரன்னு சொன்னேன், அதையும் நான் எடுத்துக்கிட்டு நீ உன்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கினேன், ஆனால் என் கற்பையும் காப்பாற்றினேன். சரி உன்கிட்ட நான் ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு நினச்சேன், ஆனால் அதெல்லாம் எதுவுமே முடியாது. இப்போது ஊரில் ஊர்லாம் என்னை என்னை பற்றி தப்பாக பேசுவாங்கன்னா நாம் ரெண்டு பேரும் இனிமேல் பட்டு பேசக்கூடாது, நான் உன்னுடைய உறவை முறிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு முத்தழகு சொல்லிட்டு கிளம்பிடுறா. பூமிநாதனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. எத்தனையோ போராட்டங்கள் பண்ணி பண்ணி பார்க்குறான், ஆனால் ஒன்று ஒன்றும் அவனுக்கு ஆப்போசிட்டாகவே ஆயிட்டு இருக்கு.